வணக்கம். திருச்சி லால்குடி கீழவாடி புதுரோடு பகுதியில் திராவிட கழகம் நடத்திய சாதி ஒழிப்பு வேண்டி சட்ட எரிப்பு சிறை சென்ற 65ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். 1957ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி தமிழகம் முழுவதும் 10,000 பேர் பங்கேற்ற 3000 பேர் தண்டனை சிறை பெற்று 400 பேர் திருச்சி மாவட்டம் கீழவாடியில் மட்டும் 60 பேர் சிறை தண்டனை பெற்றனர். தீண்டாமை தடை செய்யப்பட்டது போல பாதியை தடை செய்து அரசியல் சட்டம் இயற்ற நடந்த போராட்டம் இந்தியாவில் எந்த இயக்கமும் இதற்கு போராடவில்லை. 10 வயது சிறுவன் பெரியசாமி சிறையிலே இறந்தான். அவனை தந்த ஊர் கீழவாடி. மாநில ஆளுநர் நேரில் வந்து ஏன் விடுதலை செய்கிறாய், போய் படி என்றபோது கூட மறுத்து மீண்டும் போராடுவேன் என்று மரவணை தந்த ஊர் இது. மானமிகு வாளர்கள் கணேசன், அங்கமுத்து, மைக்கேல், பிலவேந்திரன், மேகநாதன், மருதை கோவிந்தன் ஆகியோர் நினைவு பட்டயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். 60 பெயர் அடங்கிய கல்வெட்டு திக பொதுச் செயலாளர் we. Anburaj அவர்களால் நிறுவி திறக்கப்பட்டது. பாதியை தடை செய்ய போராடி சிறை சென்ற பூவாளூர் நல்ல தம்பி புரட்சியாளர். விதவை அதுவும் குழந்தையுடன் இருப்பவரை சாதி மறுப்பு முத்தரையர் பள்ளர் திருமணம் செய்தவர். தன் 3 பிள்ளைகளுடன் முதல் கணவர் மகனையும் வளர்த்தவர். இவர் 3 ஆண்டு சிறை முடிந்து வந்தபோது திருமதி ரத்தனம் அம்மாள் இட்லி கடை உதவியாளர் பையனோடு வாழ்ந்ததை ஆதரித்து பத்திரிகை அடித்து திருமணம் முடித்து வைத்து புரட்சியாளர் திருமணமாகி ஒரு மாதத்தில் 3 ஆண்டு சிறை பெற்றவர். விழி இழந்த மாற்றுத்திறனாளி என சாதி ஒழிப்போர் சிறையாளர் உண்டு. மாண்புமிகு அதிரை அன்பழகன் சிறப்பாக உரையாற்றினார். நினைவு தூண் நிறுவப்படும், விளையாட்டு அரங்கு உருவாக்கப்படும், போராளிகளின் வாழ்க்கை வரலாறு ஆவணப்படுத்தப்படும் என பொதுச் செயலாளர் we. Anbumani உரையில் கூறினார். மாண்புமிகு ஆல்பர்ட் ஆசிரியர் போராளிகளின் வாழ்வினை விளக்கினார். மாவட்ட செயலாளர் ஆரோக்கியராஜ் கல்வெட்டு உருவாக்கிட உழைத்தவர்களை பாராட்டினார். இளைஞர் அணியில் ஏராளமானவர்கள் பங்கேற்றனர். துறையூர், லால்குடி மாவட்ட தலைவர்கள் உரையாற்றினார். திரு அன்புராஜா நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தார். ஆசிரியர் மீனா வரவேற்க கண்மணி நன்றியுரை கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.